நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவலானது கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த கும்ப ராசிநாதன்னு பார்த்தோன்னா மகர ராசி போலவே தான் சனி பகவான் தான் உங்கள் ராசிநாதனாக வராங்க. நீங்கள் சோம்பேறித்தனத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அப்போதான் உங்களோட வாழ்க்கையில வளர்ச்சி, முன்னேற்றம் இது எல்லாமே ஏற்படும். உங்களுடைய ராசி லக்னத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா நீல நிறம். மயில்ல இருக்கக்கூடிய நிறம் தான் வந்து உங்களுக்கு மிக ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறமாக அமைச்சு தருது. தாராளமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற பேகு இல்லை புக்ஸு அடிக்கடி ஓப்பன் பண்ணுற புக்காக இருந்ததுன்னா ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் மயில் இறகை வந்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு பண்ணும். மயில் இறகை அடிக்கடி நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்கூடான ஒரு நற்பலன்களை உங்களுக்கே வந்து மாற்றத்தை தரும். அதே மாதிரி உங்களால் உணரவும் முடியும். அடுத்து பார்த்தோன்னா நீல நிறம் ஆடைகள் அடிக்கடி நீங்கள் வந்து அணிந்து வருவதன் மூலமாக கண்டிப்பாக மிகச் சிறப்பான பலன்களை உங்களுக்கு இது ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்து இந்த குளங்கள்ல இருக்கிற மீன்கள், அதாவது அந்த மீன்களை பார்த்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது வாழ்க்கையில ஏற்படும். இப்போ கும்ப லக்னம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய குறியீடை பத்தி பார்ப்போம். உங்களோட குறியீடு பார்த்தோன்னா கலசம், கும்பம் என்று சொல்லக்கூடியது தான். நீங்கள் தாராளமாக சண்டி ஹோமம் நடந்துட்டு இருக்க இடத்துக்கு போய் நீங்கள் வந்து ஒரு கலசத்தை வாங்கி தாராளமாக கொடுக்கலாம், தானமாக அந்த ஹோமத்துக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா வாழ்நாளில் வந்து ஒரு பெரிய புண்ணியம் செய்ததற்கு சமம்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதை முயற்சி செஞ்சு தானமாக கொடுத்து பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கலசத்தை உங்களுடைய வீட்டில் இருக்கிற பூஜை அறையில வந்து ஒரு பித்தளை குடமோ ஏதோ ஒன்று சில்வர் குடமோ ரெடி பண்ணி கலசம் மாதிரி தினமும் வந்து அதை பூஜித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறதே உங்க பக்கத்துல வராது. அந்த அளவுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட தொடங்கும். வீட்லையுமே எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் தங்கறதுக்கு விடாது. நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியான வைப்ரேஷன் அப்படிங்கிறதும் உண்டு பண்ணும். ஸோ இந்த ஒரு மாற்றத்தை, இந்த பரிகாரத்தை, அதாவது இந்த கலசத்தை வச்சு பூஜித்து கண்டிப்பா உணர்ந்து பாருங்க. நன்மைகள் மேன்மேலும் பெருகி கொண்டே போகும். உங்களுக்கு அட்சய லக்ன பத்ததி முறையில ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கிற என்னோட கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.